சென்னையில் laptop, கம்ப்யூட்டர், செல்போன் போன்றவற்றில் சிப் லெவல் சர்வீஸில் சிறந்து விளங்கும் இளைஞர் ஒருவர் குறைந்த விலையிலும் இலவசமாகவும் ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப்களை வழங்கி கவனத்தை ஈர்த்துள்ளார். இளைஞர்களுக்கு பயிற்சியும் அளித்து வரும் லேப் கார்னர் பிரபு சாய் என்று அழைக்கப்படும் அந்த இளைஞர் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
செல்போன் போதை பழக்கமே வாழ்க்கை என்று மூழ்கியிருக்கும் இன்றைய இளைஞர்களின் மத்தியில் தன்னம்பிக்கை மற்றும் தொடர் விடாமுயற்சி காரணமாக எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார் சென்னை திருமுல்லைவாயல் பகுதியில் லேப் கார்னர் என்ற நிறுவனம் நடத்தி வரும் பிரபுசாய். laptop, கம்ப்யூட்டர் மற்றும் செல்போன்கள் ஆகியவற்றுக்கு சிப் லெவல் சர்வீஸ் செய்வதுடன் விற்பனையும் செய்து வருகிறார் லேப் கார்னர் பிரபுசாய். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட கொரோனா பாதிப்பு ஏராளமான சிறு குறு தொழில் நிறுவனங்களை முடக்கி போட்டது. ஆனால் கனவுகளை நோக்கிய இளம் தலைமுறையினரின் சாகச பயணங்களுக்கு இதுபோன்ற சோதனைகள் தடைக்கற்களாக இருக்க முடியாது என்பதை நிரூபிக்கும் வகையில் அசத்தி வருகிறார் இந்த சாதனை இளைஞர். ஐடி நிறுவனங்களில் பயன்படுத்தப்பட்டு கைவிடப்பட்ட லேப்டாப்களை வாங்கி வந்து அவற்றை சர்வீஸ் செய்வதன் மூலம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பையும் உருவாக்கியுள்ளார் லேப் கார்னர் பிரபுசாய். இதனால் இன்ஸ்டா, யூடியூப் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறார் இவர். குறைந்த விலையில் லேப்டாப்களை வழங்கி வருவதால் பல சிறு குறு நிறுவனங்கள் இவரை தேடி சென்று குறைந்த விலையில் லேப்டாப்களை வாங்கி செல்கின்றன. சென்னையில் லேப் கார்னர் கிளைகள் பல இருப்பதாகவும் திறமையான மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி அளித்து அவர்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்று வருவதாகவும் கூறுகிறார் லேப் கார்னர் பிரபுசாய். அதோடு மட்டுமின்றி பள்ளி மாணவ மாணவிகளின் நலனுக்காக மிக குறைந்த விலையில் laptop சர்வீஸ் செய்து வருவதாகவும் மிகவும் கஷ்டப்படுபவர்களுக்கு குறைந்த விலையிலும் இலவசமாகவும் லேப்டாப்களை வழங்கி சமூக சேவையிலும் ஈடுபட்டு வருகிறார் இந்த சாதனை இளைஞர்.
நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய படித்து முடித்த மாணவர்கள் பார்த்தீங்கன்னா போதை பழக்கத்துக்கு அடிமையாகி அவங்க வாழ்க்கையை அவங்க தொலைச்சிட்டு ஆளாயிடுறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பொது சேவையாக நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா நிறையா மாணவ மாணவிகளை வந்து ஊக்குவிக்கும் வகையில் நம்ம வந்து இந்த laptop சர்வீஸ் இதெல்லாம் வந்து மாணவர்கள் நல்லா படித்து வந்த மாணவர்களை நம்ம தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுத்து நம்ம வந்து அவங்கள நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போயிட்டுருக்கோம். laptop சர்வீஸ் வந்து ரொம்ப கம்மி விலையில், மலிவான விலையில் அவங்களுக்கு கொண்டு போய் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் சில மாணவ மாணவிகளுக்கு யார் ரொம்ப கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு லேப்டாப்ஸ் வந்து ஃப்ரீயாகவும் கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா மக்களுக்கு செய்த ஏராளமான பயனுள்ள திட்டங்களில் முக்கியமானது மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக laptop வழங்கியது என குறிப்பிட்டுள்ள லேப் கார்னர் பிரபு, எனவே இன்றும் புரட்சித் தலைவி அம்மாவின் பெயர் சொல்லிக் கொண்டிருக்கும் அந்த திட்டத்தில் வழங்கப்பட்டது போன்ற தரமான லேப்டாப்களை தமிழக அரசு தொடர்ந்து வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
அம்மா மக்களுக்கு எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமான விஷயம் சொல்லக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மாணவ மாணவிகளுக்கு வந்து இலவசமாக laptop கொடுத்தது தான். இன்னும் பேர் சொல்லும் இடத்துல தான் இருக்குது. இந்த மாதிரி யாருமே பண்ணது கிடையாது. ஸோ தமிழக அரசுக்கு நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, அதே மாதிரி தரமான laptop மாணவ மாணவிகளுக்கு கொடுக்கணுன்றதை கேட்டுக்கிறேன்.
இளைஞர்களுக்கு எதிர்காலத்தை உருவாக்குவதோடு மாணவ மாணவிகளுக்கு குறைந்த விலையிலும் இலவசமாகவும் லேப்டாப்கள் வழங்கி சமூக சேவை ஆற்றி வரும் லேப் கார்னர் பிரபுசாயின் பணி போற்றுதலுக்கு உரியதே. இவருடைய வழியை பின்பற்றி மேலும் பல இளைஞர்கள் இந்த சமூகத்திற்கு தொண்டாற்ற முன்வர வேண்டும் என்பதே அனைவரது எதிர்பார்ப்பு.